Kovai Thudiyalur அருகே விஸ்வநாதபுரம் பகுதியில் பூட்டிய வீட்டிற்குள் 2 பேர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கேரளாவை சேர்ந்த ஜெயராஜ், மகேஷ் ஆகியோர் துடியலூர் பகுதியில் Bakery அண்ட் ஸ்வீட் கடை நடத்தி வருகிறார்கள். இருவரும் கடைக்கு வராத நிலையில் கடை ஊழியர்கள் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது இருவரும் சடலமாக இருக்கக்கூடிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், 2 பேர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன நடந்தது? தற்கொலை முயற்சியா? என்ன நடந்தது?
கோவை புறநகர் பகுதியான துடியலூர் அருகே பூட்டிய வீட்டில் 2 பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் ஒருவர் கொலையுண்டும் மற்றொருவர் தற்கொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருப்பது இதில் பெரும் மர்மம் இருப்பதாகவே தெரிகிறது. இது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கோவை துடியலூர் பகுதியில் Bakery கடை மற்றும் ஸ்வீட் கடை நடத்தி வரக்கூடியவர்கள் கேரளாவை சார்ந்த ஜெயராஜ் மற்றும் மகேஷ். இவர்கள் இருவரும் இன்று கடைக்கு வராத நிலையில்தான் விஸ்வநாதபுரம் பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்று கடை ஊழியர்கள் பார்த்தார்கள். அப்பொழுது அவர்களில் மகேஷ் கழுத்தறுக்கப்பட்ட நிலையும் ஜெயராஜ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையும் சடலமாக இருந்தார்கள். இது குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தரப்பட்ட நிலையில் துணை ஆணையர் சிந்து தலைமையில் அங்கு போலீசார் சென்று உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மோப்ப நாய் மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து இந்த விசாரணை என்பது தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஒருவர் கொலையுண்டும் மற்றொருவர் தற்கொலை செய்து கொண்டும் இந்த சம்பவம் அரங்கேறிக்கக்கூடிய சூழலில் ஜெயராஜ் அவருடைய நண்பரை மகேஷை கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு என்ன காரணங்கள், இது பின்னாடி இந்த கொலை இந்த சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி என்ன இருக்குது என்பது தொடர்பாக எல்லாம் போலீசார் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். பூட்டிய வீட்டுக்குள் ஒருவர் கொலையுண்டும் மற்றொரு தற்கொலை செய்து கொண்டும் மீட்கப்பட்டிருக்கிற சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. போலீசார் தீவிரமாக விசாரணை இறங்கியிருக்கின்றார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.